அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் RS Karthick. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற ஒரு அருமையான திரைப்படம், அனைவரும் பார்க்க வேண்டிய திரைப்படம். அதுவும் உங்கள் படிச்சுட்டு இருக்கிற பிள்ளைங்களெல்லாம் கூட்டு போய் நீங்கள் பார்க்க வேண்டிய ஒரு படங்க. இந்த படம் பார்த்தா உங்கள் பையன் ஒரு ஆவரேஜ் இல்லை பிலோ ஆவரேஜாக இருந்தால் அவன் ஃபஸ்ட் கிளாஸில் டிஸ்டிங்ஷனில் பாஸ் பண்ணுறதுக்கு, அதை விட முக்கியம் ஏதாவது ஃபோர்ஜரி பண்ணலாம்ப்பா, பேப்பர் சேஸ் பண்ணலாம்ப்பா, சர்டிஃபிகேட்டை ஃபேக்காக வாங்கலாம்ப்பான்ற ஏதாவது பிளானில் இருப்பாங்க பாருங்கள். இன்றைக்கி இருக்கிற மாணவர்கள்லாம் ரொம்ப ஷார்ப்பாக இருக்காங்க. நம்ம காலத்தில் தான் பேப்பர் சேஸு, இப்போல்லாம் வந்து ஃபேக் சர்டிஃபிகேட்டு, ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி மென்டாலிட்டி இருக்க பசங்க, வசதியான பசங்கள் கூட இல்லைங்க, நம்மள மாதிரி மிடில் கிளாஸில் இருக்க பசங்க தான் இதில் நிறைய பேர் அமெரிக்கா வாழ்க்கை, IT company வாழ்க்கைக்கு ஆசைப்பட்டு படிக்கிற பையன்களோட வயிற்றுல அடித்து பாஸ் ஆகி வர்ற குடும்பம் இருக்குது பாருங்கள். அந்த விஷயத்தை அழகாக லவ்வபுளாக ஒரு நான்கைந்து மூன்று நான்கு லவ்வர்களோட சொல்லியிருக்கிற படம் தான் இந்த பிரதீப் ரங்கநாதனோட டிராகன். டிராகன்னா வேற ஒன்றும் இல்லைங்க, அவர் பேர் டி ராகவன். அதை வந்து ஏ எடுத்துட்டு ஓவை போட்டுக்கு புள்ளியை தூக்கிட்டுன்னு நம்ம விஜே சித்து தான் காலேஜில் ஐடியா கொடுத்து டி ராகவனை டிராகான் ஆக்கியிருப்பார். அது உண்மையாக டிராகான் மாதிரியே கடிக்க சுற்றிக்கிட்டு இருக்கும் காலேஜ் ஃபுல்லாக. மிஷ்கின் அப்போவே வார்ன் பண்ணுவார், ஏய் இந்த மாதிரி காலேஜுக்கே வராமல் அட்டண்டன்ஸ் ரெண்டு பர்சன்டேஜ் வச்சுக்கிட்டு சுற்றுற பசங்க காலேஜில் வேணால் கெத்தாக இருக்கலாம், ஏதாவது அடித்தடினா முதலாக நின்று நீ காலேஜை முடிச்சுட்டு வெளியில் போனேன்னா உன் வாழ்க்கை வித்தாயிடுண்டா, ஒருத்தன் மதிக்க மாட்டான் அப்படிம்பாரு. அடங்க மாட்டாப்புல. காதல காலேஜில் காதலிகள் வேறு. அவனுக்கு என்னென்னா ஸ்கூலில் படிக்கிறப்ப ஒரு பொண்ணு வந்து அவரை வந்து வேணான் இருக்கும். ஏன்னா எனக்கு உன்ன மாதிரி படிக்கிற பையன் வேண்டாம், தவிர அவனை மாதிரி கெத்தாக உள்ள பையன் வேணும்ன்ட்டு அந்த அறியாத வயசில் இன்ஃபாச்சுவேஷன், பெண்களுக்கு வந்து கொஞ்சம் தாதா மாதிரி இருக்கிற பையன் மேலே தானே முதல்ல ஈர்ப்பு ஏற்படும், அப்புறம் தானே ரியல் லைஃப் என்னங்கிறத உங்களுக்கு வந்து ரியல் ஹீரோக்கள் வந்து ஒரு கல்யாணம் பண்ணி குழந்தை குட்டி பொண்டாட்டி பிள்ளைய பார்க்குறவன் ஒரு ஒழுங்காக குடும்பம் நடத்துறதுக்கு லாயக்கானவங்கிறது அப்புறம் தானே புரிய வரும். ஸோ அந்த மாதிரி சொன்னோடனே ஒரு காலேஜ், அந்த காலேஜ் பார்த்தீங்கன்னா வேலூரில் ஏஜிஎஸ் நிறுவனமே ஒரு கல்லூரியை பில்டப் பண்ணியிருக்கு. உண்மையாகவே இருக்கா என்னன்னு தெரியல, இல்லை அவங்க ஏஜிஎஸ் நினச்சா நிஜமாவே அடுத்து இது மாதிரி ஒரு கல்லூரியை பல்கலைக்கழகத்தையே உருவாக்கலாம், அவ்வளோ பெரிய வசதி படைத்தவர்கள். ஸோ அவங்க வந்து ஏ ஏஜிஎஸ் கல்லூரின்ட்டு அந்த பேனரை வச்சுருக்கிறாங்க படத்தில். அந்த கல்லூரியில் படிக்கிறாரு. அந்த காலேஜோட கொள்கை கோட்பாடு என்னன்னா காசு வாங்குறது கிடையாது. இன்ஜினியரிங் ஷீட்டுக்கு, பிடெக் பிஇக்கு மெரிட்டில் வர்ற மாணவர்கள் அத்தனை பேரையும் பத்து பைசா செலவு இல்லாமல் படிக்க வச்சு டிகிரியை முடித்து எல்லாரையும் பிளேஸ்மெண்ட்டில் பெரிய பெரிய இடங்களுக்கு வேலைக்கு அனுப்புறது. அந்த காலேஜில் தத்தியாக தெரிகிற ஒரே ஆள் பிரதீப் ரங்கநாதன். கூடவே ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த டுவெல்த்து படிக்கிறப்ப லெவன்த்து படிக்கிறப்ப அவருக்கு ஏற்பட்ட அந்த பெண் அந்த கொடுத்த வழி, இவர் காதலை சொல்ல போவார், படிக்கிற பையன் எனக்கு வேணாம், அந்த மாதிரி தாதாயிசம் காட்டுற பையன் தான் வேணும்னு சொன்னதுனால இவர் காலேஜில் தாதாவாக மாறுவார். இவர் தாதாவாக மாறினதுனால எத்தனை சாதாவாக போக போகிறாரு அப்படிங்கிறத அழகாக சொல்லி, அதுக்கப்புறம் இவர் படிப்பை விட்டோமே காதலி, அங்கே காலேஜில் கிடைச்ச காதலி வேற ஒரு பெரிய வாழ்க்கைக்கு பிளான் பண்ணி போவாங்க. ஏன்னா இவர் தான் காரணம். அவ காசுலேயே பிரியாணி சாப்பிட்டு வைப்பு பண்ணுறேன் ட்ரெண்டு பண்ணுறேன்னு சொல்லிட்டு இந்த மிமிக்ரி சேட்டைகள்லாம் பண்ணிட்டுருக்கிறது. இன்றைக்கி உங்களுக்கு தான் ஃபோன் வசதி ஆயிடுச்சுல்ல, அவருக்கு அவங்க காசுலேயே சிகரெட்டு தம்மு தண்ணின்னு சுற்றுனா அந்த பொண்ணுக்கும் பிடிக்குமா? ஃப்ரெண்டுங்கள்கிட்ட அவங்க சம்பளத்தில் வாங்கிட்டு போய் வீட்டுக்கு தான் வேலை பார்க்குறதா சம்பளத்தை கொடுத்து, அப்பா உனக்காக வேண்டிக்கிட்டேன், கோயிலுக்கு போகணும், குளத்துக்கு போகணும், அந்த எக்ஸ்ட்ரா ஒரு கோர்ஸ் படிக்கிறேன் அதுக்கு அப்படின்னு கொடுத்த சம்பளத்தை வாங்கிட்டு வந்து திருப்பி அவங்க கையிலே கொடுத்துட்டு ஃப்ரெண்டுங்க அப்பா அம்மா இவங்க தயவுலேயே வாழ்க்கையை ஓட்டுற பையனை எந்த பொண்ணுக்கு தான் பிடிக்கும், எவ்வளோ காலத்துக்கு தான் பிடிக்கும்? ஸோ அந்த பொண்ணு நியாயமாக பிரிஞ்சு போவாங்க, ஒரு நல்ல வாழ்க்கை. என்னடான்னு கேட்டால் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா என் ஹஸ்பண்டுக்கு சம்பளம், டெல்லி யூனிவர்சிட்டியில் லெக்சரர் ப்ரொஃபஸராக இருக்கிறாரு அப்படின்னோடனே உன் புருஷனோட பெரிய சம்பளம் வாங்கி காட்டுறேன்ட்டு சவால் விட்டுட்டு மனுஷன் என்னடா பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிப்பார். அப்போ அவருக்கு இந்த படத்தோட இயக்குனர் இந்த படத்தை கொடுத்து உதவுன மாதிரியே ஒரு கேரக்டராக உதவுவார். ஃபேக் சர்டிஃபிகேட் ரெடி பண்ணி தான் நான் லைஃப்பில் இவ்வளோ பெரிய வாழ்க்கை வாழ்கிறேன் அப்படின்னு அவர் சொன்னோடனே இவரும் அதுக்காக வீட்டில் அழுது புரண்டு பத்து லட்சத்தை ரெடி பண்ணி இன்ஜினியரிங் படிக்க வச்ச செலவு தாலியை அடகு வச்சு படிக்க வச்சுப்பாங்க, சொத்தை மீண்டும் அடகு வச்சு ஒரு அமௌண்ட்டை கொடுப்பாங்க பத்து லட்சத்தை. ஃபேக் சர்டிஃபிகேட் ரெடி பண்ணி போய் பெரிய நிறுவனத்தில் வேலைக்கு சேர்ந்து, இந்த மாதிரி படிக்காத பசங்களாம் நல்லா புத்திசாலியாக இருப்பாங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவங்களுக்கு கைவந்த கலையாக இருக்கும். கௌதம் வாசுதேவ் மேனன் ஒரு ப்ரைவேட் ஐடி கம்பெனி பெரிய போஸ்ட்டில் இருப்பார். அவங்க போய் வேலைக்கு சேருவாப்புல. அங்கேருந்து அமெரிக்கா போகிறதுக்கு ஆயத்தமாயிட்டு இருப்பாப்புல. இப்போது பெரிய இடத்து சம்மந்தம் வரும். அந்த சம்மந்தத்தையும் ஓகே பண்ணி லைஃபுக்குள்ளார அடி எடுத்து வைக்க போகிறாரு அப்படின்னா பிரின்ஸ்பால்கிட்ட மாட்டிடுவார், கல்லூரி பிரின்ஸ்பால். அவன்லாம் வெளியில் அந்த பிரின்ஸ்பால் எப்படிப்பட்ட கேரக்டர்னா நம்ம மிஷ்கின் தான். எனக்கு வந்து மிஷ்கின் வந்து பேசினாலும் பிடிக்காது, மேடையில் படம் எடுத்தாலும் பெருசாக உடன்பாடு கிடையாது. ஹாலிவுட் படங்களை எடுத்து தமிழ் சினிமாவை வாழ வைக்கிறேன்னு சொல்லிட்டு தெரிகிறாருன்னு வருத்தப்படுவான். ஆனால் இந்த படத்தில் மனுஷன் ஒரு நேர்மையான, மற்றவர்களுக்கு நேர்மையை போதிக்கிற ஒரு பிரின்ஸ்பாலாக கல்வியாளராக வாழ்ந்துருக்கிறாருங்க. நான் கூட அந்த இன்டர்வல் டயத்தில் இவர் பொண்ணை கட்டி வைக்கிறதுக்காக பிளாக்மெயில் பண்ண போகிறாரு பிரதீப் ரங்கநாதன் அப்படின்னு நினச்சாங்க. இல்லைங்க, வேற லெவலில் ஒரு வந்து திருப்பி படுறா, மூணு மாதத்தில் உன் கோர்ஸை முடிச்சு உண்மையான சர்டிஃபிகேட் வாங்கிட்டு போ, இல்லைன்னா நான் எல்லா உண்மையும் போட்டு உடச்சிருவோன்னு வந்து உட்காந்து காலேஜில் இவன் படித்தானா முடித்தானா, இவ்வளோ நாள் படிப்பு வராத பையனுக்கு எப்படி படிப்பு வந்தது, அங்கே காணாமல் போன காதலி திருப்பி எப்படி இவர் லைஃப்பில் வர்றாங்க, வந்தாங்களா இல்லையா, இந்த காதலி என்னானாங்க, இதுக்கப்புறம் யாராவது இவர்கிட்ட காதலில் வந்து சேர்ந்தாங்களான்னா ஃபினிஷிங்கில் மனுஷன் நிஜமாவே லவ் டுடேயில் காதல் வயப்பட்ட பொண்ணை கொண்டு வந்து நிறுத்துறாப்புலங்க. வேற லெவலுங்க, வேற லெவல். உண்மையாக அந்த படம், இந்த காதல் இதெல்லாம் நிறைய படங்களை நம்ம பார்த்துருக்கோம். ஒன்றுக்கு மூணு காதலி, நாலு காதலின்ட்டு. ஆனால் அந்த கல்வி விஷயத்தில் இந்த பையன் போதிச்சிருக்கிற பிரதீப் ரங்கநாதனுக்கு நான் ஒரு ஹேட்ஸ் ஆஃப் சொல்கிறேங்க. இந்த இயக்குனர் அஸ்வத் மாரிமுத்துக்கும் ஒரு ஹேட்ஸ் ஆஃப், இந்த படத்தை தயாரித்த ஏஜிஎஸ் நிறுவனத்துக்கும் ஒரு ஹேட்ஸ் ஆஃப். அதாவது இன்றைக்கி என் பொண்ணு, என் அண்ணன் பையன், தம்பி பையன், தங்கச்சி பையன் எல்லாரும் எல்லாம் அந்த அடல்ட்ஸ் அண்ட் ஏஜ் காலேஜ் முடிச்சுட்டு தங்கச்சி பையன் காலேஜ் மாஸ்டர் டிகிரி முடித்து அண்ணன் பையன், என் பொண்ணு காலேஜ் ஃபஸ்ட் இயரு, என் தம்பி பையன் ஸ்கூலில் பத்தாவது ஒம்பதாவது படிச்சுட்டு இருக்கான். இவங்க எல்லாம் சேர்ந்து இதே மதுரவாயல் ஏஜிஎஸ்ல இந்த படத்துக்கு டிக்கெட் புக் பண்ணாங்க அப்படின்னோடனே நான் சொன்னேன், என்னம்மா இந்த படத்துக்கு போறியா, அந்த பிரதீப் ரங்கநாதன் ஏற்கனவே நீங்கள்லாம் எங்களை மாதிரி இல்லை, நம்ம நம்ம அப்பா மாதிரி இல்லை, அது நம்ம கண்ணுக்கு தெரியாது, ஆனால் நம்ம அப்பா காலம் மாதிரி இல்லை, நம்ம நம்ம காலம் மாதிரி இல்லை நம்ம பிள்ளைங்க. இதெல்லாம் மாற்றங்கள் ஒன்றே மாறாதது இல்லையா? இருந்தாலும் நம்ம பொண்ணு நம்ம பிள்ளைங்கிறப்ப ஒரு கைண்ட் அட்டென்ஷன் நமக்கு வந்துடுது இல்லைங்களா? இந்த படத்துக்கெல்லாம் போகாதம்மா, அவர் ஏதாவது பண்ணி வச்சிருப்பாரு, நான் பார்த்துட்டு சொல்கிறேம்மா, இல்லைப்பா இன்றைக்கி புக் பண்ணால் தான் டிக்கெட் கிடைக்குமா, மாமாவும் அண்ணனும் புக் பண்ணுறேன்ட்டாங்க அப்படின்னா சரி போம்மா அப்படின்னு அரை மனசோட சொன்னேன். இந்த படத்தை பார்த்துட்டு வெளியில் வந்த உடனே நான் என் பொண்ணுக்கு தான் ஃபோன் போட்டேன், அம்மா அருமையான படமா. ஏன்னா இந்த படத்தில் ஒரு சீனில் அதில் வர்ற அந்த நம்ம இவருக்கு வந்து பூமர் அங்கலாக தெரிகிற பிரதீப் ரங்கநாதன் மாதிரி நாம் பூமர் அங்கலாக என் பொண்ணுக்கு தெரிய வேணாங்க. ஆமாம், பிரதீப் ரங்கநாதனே என் பொண்ணுக்கு, என் அண்ணன் பையனுக்கு, தம் தங்கச்சி பையனுக்கு, தம்பி பையனுக்கு புத்தி சொல்லி அனுப்பிடுவார். புத்தின்னா உடனே போதனையான படம் நினச்சிடாங்க, அருமையான படம். உங்களுக்கு தேவையான நம்ம விஜய் படத்தில் சொன்னார் இல்லையா ப்ரொடியூசர் தில்ராஜ், லவ் வேணுமா லவ் இருக்குது, எஜுகேஷன் வேணுமா எஜுகேஷன் இருக்குது, ஃபைட் வேணுமா ஃபைட் இருக்குது, மிரட்டிட்டாப்லங்க. அதுவும் இந்த ஃபயர் அந்த மிஷினை எடுத்துக்கிட்டு எல்லாரையும் ஃபைட்டு, ஒரு ஃபைட்டு, அதோட கண்டினியூட்டி ஃபைட்டாக செகண்ட் ஹாஃபில் வேறு லெவல் வேறு லெவல் படம். இதில் வந்து கிளைமாக்ஸ்லாம் நீங்கள் எதிர்பார்க்கவே மாட்டீங்க. சரி முடிஞ்சதுடா படம், நல்ல வழியாக அவன் பாஸ் பண்ணி வந்துட்டான் எப்படியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு வச்சுருப்பாருங்க, ஒரு நல்ல பையனோட படிக்கிற பையனோட வாழ்க்கை நம்மளால் கெட்டு போச்சு அப்படின்னோடனே மேடையில் கல்யாண மேடையிலேயே தான் பண்ண அயோக்கியத்தனங்கள்லாம் சொல்லி கல்யாணத்தை நிறுத்தி திருப்பி அந்த கல்யாணம் நடந்ததா வேறு கல்யாணம் நடந்ததா அப்படிங்கிற இடத்துக்குள்ளார போகிறப்ப வாழ்க்கையில் நாம் பண்ண சின்ன சின்ன தவறுகளை கூட இனி பண்ணக்கூடாதுன்னு நமக்கு ஒரு போதனை பண்ணதில் வேற லெவல் படம். உண்மையாகவே இந்த மாதிரி படங்கள் வேணும். பிரதீப் ரங்கநாதன் நீங்கள் வெறும் இன்னைக்கு யூத்துக்கு படம் எடுக்கிற ஆள் இல்லைங்க, எந்த காலத்துக்கும் படம் எடுக்கிற ஒரு மனுஷன். அந்த மாதிரி ஒரு டைரக்டரை பிடிச்சி இந்த படத்தை பண்ணியிருக்கீங்க. உண்மையாக அப்பா கேரக்டர் ஜார்ஜ் மரியன், உண்மையாக ஒரு அப்பானா என் அப்பாவை என் கண்ணு முன்னாடி கொண்டு வந்து நிறுத்தினாங்க. நான் படித்த ஸ்கூலுக்கு எங்கள் அப்பா தான் பிரின்ஸ்பால். ஆனால் இவர் வந்து இதில் ஒரு ஏதோ ஒரு வேலை பார்க்குறாரு, பிள்ளைக்காக ஓடி ஓடி உழைச்சி கொண்டு வந்து ஒத்த புள்ளன்னு கொடுக்கறது. ஒத்த புள்ள இல்லை, நாலு புள்ள இல்லைங்க, எல்லா அப்பனும் இப்படி தாங்க.
அதை பிள்ளைங்க புரிஞ்சுக்கிட்டா வேற லெவல். அதே மாதிரி இந்த படத்தில் வர்ற அந்த ஃபேக் சர்டிஃபிகேட் ரெடி பண்ணுற நம்ம தயாரிப்பாளர் பிக் பாஸ் ஃபேம் ரவீந்தர் சந்திரசேகர் மிரட்டி இருக்கிறாப்புலங்க. ஐயோ, அதே மாதிரி லாஸ்ட்டாக ஒரு பேப்பர் சேஸுக்கு அவர் பண்ணுறது, அதனால தான் ஃபீல் ஆகி நம்ம ஆள் பிரதீப் ரங்கநாதன் வந்து திருந்துறது. வா வா வா, இந்த மாதிரி படங்களை வரவேற்கணும். அஸ்வத் மாரிமுத்து இவர் ஓமை கடவுளை படம் பண்ணவர், மிரட்டி இருக்கிறாப்புல. Pradeep Ranganathan, K S Ravikumar, Gautham Vasudev Menon, Mysskin, VJ Siddhu, Harshad Khan, Vijay சித்துவோட அந்த அடிப்பொடி மிரட்டி இருக்கிறாப்புல. அவர் குட்டி டிராகானா அவர் பண்ணுற கலாட்டாக்கள், இவர் திருப்பி படிக்க போகிறப்ப அனுபமா பரமேஸ்வரன், அனுபமா பரமேஸ்வரன்லாம் உண்மையாக அப்படி நடிச்சிருக்கிறாங்க. இனி அவங்க பேரை வந்து அனுபமா பரமேஸ்வரன்னு நம்ம சொல்லக்கூடாதுங்க. அவ்வளோ அளவுக்கு அனுபமா நம்ம மனசை நிரப்புறாங்கம்மா அப்படிங்கிற அளவுக்கு நடிச்சிருக்கிறாங்க. அவங்கள மாதிரியே காயத் லோகா அந்த ஹீரோயினும் சரி கிளாமராக கலக்கி இருக்கிறாங்க. மரியன் ஜார்ஜ் அவர் தான் அப்பா கேரக்டர், இவருக்கு அப்பா மாமனார் கேரக்டராக வரப்போ வர இருந்தவர் கே எஸ் ரவிக்குமார். இப்படி இந்துமதி, மனோகரன், தேனப்பன், பிஎல் தேனப்பன் வேற லெவலுங்க, எல்லோருமே மிரட்டி இருக்கிறாங்க. இந்த படத்துக்கு ஒளிப்பதிவு நிக்கித் பூமி ரெட்டி, இவர் தான் சூரிய ரிப்போர்ட்டுக்கெல்லாம் பண்ணவர், இதுலேயும் கலக்கியிருக்கிறாரு. அது வேற ஜெனர், இது வேற ஜெனர். LeonJames சின்ன பையனாக இருக்காப்புல, மியூசிக்கில் மிரட்டி இருக்காப்புல. இன்றைக்கெல்லாம் இனி சின்ன பசங்கன்னு யாரையும் நினைக்கக்கூடாதுங்க, எல்லாருமே விஷயாதிகள். பிரதீப் இ ராகவ் அவரோட படத்தொகுப்பு எந்த இடத்துலையுமே சோட போகலை, எந்த இடத்துலையுமே நமக்கு எனக்கு பொதுவாக அந்த படங்களை அப்படியே இந்த மத்தியம நேரத்தில் லைட்டாக ஒரு தூக்கம் அப்படி கண்ணை சொக்கி இழுக்கும். இந்த படத்தில் ஹீரோவுக்கு தூக்கம் வர்ற மாதிரி. ஆனால் இந்த படத்தில் எனக்கு எந்த இடத்துலையுமே தூக்கம் இல்லை. அப்போவே நீங்கள் புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி படங்களை எடுத்த ஏஜிஎஸ்க்கு ஒரு ஹேட்ஸ்ஆப்பை மீண்டும் சொல்லி இந்த இயக்குனர், ஹீரோ, இதில் நடித்த அத்தனை பேருக்கும் வாழ்த்துக்களை கூறி, டிராகன் உங்களை வந்து நிச்சயமாக சமகால தேட வைக்காது, உங்கள் மா மகன் மகளை சமகால தோழர்களாக பாவிப்பீங்க அப்படி ஒரு படம்னு சொல்லி விடைபெறுறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.